தென்னாளுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி காவாய்க்கனக திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மகர ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம் மகர ராசி நண்பர்களே ஜோதிடம் சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி நண்பர்களுக்கு குரு பகவான் அதிசார பயிற்சி மூன்று பனிரெண்டாம் பாவகத்தை இயக்கக்கூடிய குரு பகவான் மகர ராசி நண்பர்களுக்கு ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானத்தில் உச்சம் பொருந்தி அமரக்கூடிய இந்த தருணம் மகர ராசி எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார் என்பதை எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க மகர ராசி நண்பர்களே காலச்சக்கரத்தில் பத்தாம் ராசி ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் தான் மகரம் கர்மாவுடைய ராசி வாழ்க்கையில் கர்மாவுக்கு கட்டுப்படக்கூடியவங்க அப்படின்னா அது மகர ராசின்னு சொல்லி சொல்லலாம் நம்ம செய்யக்கூடிய பாவமோ அல்லது புண்ணியமோ தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து சேரும் தன்னுடைய வம்சாவளிக்கு வந்து சேரும் அப்படின்னு நினைக்கிறதுல முதன்மையாக இருக்கக்கூடியவங்க மகர ராசி நண்பர்கள் அதனால தான் இந்த ராசிக்கு நீதிமான் என்று பேர் சனி பகவானுடைய ராசி என்பதால் உண்மையாக இருப்பீங்க உண்மையான உழைப்பு கொடுப்பீங்க உண்மையான அன்பை கொடுப்பீங்க உண்மையான பாசத்தை கொடுப்பீங்க நீங்கள் யாருக்காவது உண்மையாக இருக்குன்னு நினச்சிட்டிங்கன்னா வாழ்நாள் முழுசு அவங்களுக்கு உண்மையாக இருக்குன்னு ஆசைப்படுவீங்க அதுக்காக நீங்கள் உண்மையாகவும் இருப்பீங்க ஆனால் அதே உண்மை அதே பாசம் அவங்க உங்களுக்கு கிடச்சிருக்குமான்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் கூட இருந்திருக்காது தான் விழுந்து விழுந்து அவங்க மேல கேர் எடுத்துக்குவீங்க நீங்க சாப்பிட்டீங்களா நீங்க தூங்குனீங்களா நீங்க பத்திரமா இருங்க இந்த மாத்திரை போட்டுக்கோங்க உடம்பு பத்திரமா பாத்துக்கோங்க இவ்வளவு கேர் இருக்கும் நீங்க மூணு நாள் சாப்பிட்லனா கூட ஏன் சாப்பிட்லன்னு கேக்குறதுக்கு கூட எங்க ஒரு ஆள் இருக்காது அப்படி அவங்க கேட்குறாங்கன்னா கேட்கலினா சங்கடம் வந்துருமேங்கிற கடமைக்காக கேட்கலாமே தவிர அவங்க உங்களை உண்மையா கேட்டிருப்பாங்களான்னு பார்த்தா கண்டிப்பா இல்ல பல தடவை நீங்க யோசிச்சு பார்த்திருப்பீங்க நம்ம இத்தனை பேருக்கு நம்ம உண்மையா இருக்கிறோம் நமக்கு ஒருத்தரு கூட உண்மையா இல்லையே இந்த கேள்விக்கு உங்களுக்கு ஒரு அர்த்தமே தெரிஞ்சிருக்காது இதுவரை விடையும் கிடைச்சிருக்காது அது செய்ய உத்தியோகம் செய்யக்கூடிய தொழில் முறையாக இருந்தாலும் சரி தொழில் ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி அல்லது குடும்ப ரீதியான உறவுகளாக இருந்தாலும் சரி அல்லது சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி அல்லது நண்பர்களாக இருந்தாலும் சரி இந்த மகர ராசி அப்படின்னு எடுத்துட்டாலே நீங்க இருக்கிற அளவுக்கு உண்மை பற்று பாசம் அப்படிங்கிறது மற்றவங்க கிட்ட இருந்து கிடைக்குமான்னு பாத்தீங்கன்னா இல்ல இதுல ஏன் இல்லை அப்படின்னு சொல்றோம்னா இந்த உறவுகள் உண்மையான பற்று பாசம் இல்ல நல்ல மனைவி நல்ல கணவன் அப்படிங்கிற எல்லாரையுமே உருவாக்கி தரக்கூடியவர் யாருன்னா சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் அதிபதி அந்த ஏழாம் அதிபதி சந்திர பகவான் வந்து ஒலி கிரகமா வராரு மகர ராசி அப்படிங்கிறது சனி பகவான் இருள் கிரகமா வராங்க அப்போது இந்த ஒளி பொருந்திய அந்த கிரகம் இந்த இருள் கிரகம் அப்படிங்கிறது ரெண்டுமே கனெக்ட் ஆகிறதே இல்லை ஒரு நேர்மறையாகவே இருந்துருது ஏதோ ஒரு இடத்துல நம்ம சொல்கிற கருத்து அவங்க செட் ஆகிறது இல்லை அவங்க சொல்கிற ஒரு புரிதல் நமக்கு செட் ஆகிறது இல்லை ஒரு இயற்கைக்கு போட்டி நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது நீங்கள் யார் சந்தித்தாலும் சரி ஒரு வாரம் பத்து நாள் நல்ல உறவு அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்க நமக்கு ஒன்று துரோகம் பண்ணுவாங்க இல்லைன்னு நமக்கு எதிரியாக மாறிடுவாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே மகராசி நண்பர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும் கட்டாயம் இந்த ஒரு போராட்டங்களால் நமக்கு ஒரு தீர்வுக்கு வருமா நம்ம வாழ்க்கையில உண்மையாலுமே நம்மளை விசுவாசிக்கிற உறவு நம்மளுக்கு கிடைக்குமா நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா நம்ம பட்ட அவமானம் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு வெளிச்சம் பிறக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக இந்த நேரம் கெட்டவர்கள் எல்லாம் கெட்டே போவதும் இல்லை வாழ்ந்தவர்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டே இருப்பதும் இல்லை வாழ்ந்தவர்கள் கெடுவதும் கெடுபவர்கள் வாழ்வதும் காலத்தின் கையில் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா நான் பார்க்கிறேன்னு குரு பகவான் மூன்று பன்னெண்டுக்குடையவன் ஏழாம் பாவகத்தில் உச்சம் பெற்று அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் உங்க ராசியை பார்க்கின்றார் இது ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷமான ஒரு வாய்ப்பு இந்த கால அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை சரியாக நாற்பத்தெட்டு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில குரு பகவான் உங்க ராசியை உச்சம் பொருந்தி பூர்ணமாக பார்க்கின்றார் இதன் மூலம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை இருக்கக்கூடிய வைப்ரேஷன் எல்லாம் விலகும் டிப்ரெஷனுக்குள்ள ஆளாகி இந்த வாழ்க்கையே வேண்டாம் சொல்லி விரக்தி அடைஞ்சு வெளியில வர மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் கடந்த காலகட்டங்களில் உருவானது இதுல குறிப்பா ஆண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க விட காட்டிலும் கூட பெண்களுக்கு அதிகமான பாதிப்பு இருக்கு மன ரீதியாகவும் பெண்கள் பாதிச்சு உடல் ரீதியாகவும் பெண்கள் பாதிப்பு அடைஞ்சு குடும்ப ரீதியாகவும் பாதிப்புகள் அடைஞ்சு உத்தியோக ரீதியாகவும் பாதிப்புகள் அடைஞ்சி கட்டுநடத்துலையும் நல்ல பேர் கிடைக்காம பிறந்த வீட்டிலையும் ஒரு சப்போர்ட் கிடைக்காம பெத்த குழந்தைங்க கூட நல்ல பேர் கிடைக்காம உத்தியோகத்துலேயும் ஒரு நிம்மதி இல்லாம மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் போராட்டம் மகராஸ் என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருட காலகட்டம் ஏதாவது ஒரு வெளிச்சம் பிறக்குமா இது ஒரு நிலை அதே போல ஆண்கள் பாருங்க பொருளாதாரத்தையும் சரி பண்ண முடியாம தொழில் முறையும் கவனிக்க முடியாம குடும்பத்தையும் கேர் எடுத்துக்க முடியாம எந்த அளவுக்கு இறங்கி கஷ்டப்படணுமோ அந்த அளவுக்கு இறங்கி கஷ்டப்பட்டு கூட இன்னைக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா அது மகராசியில பிறந்த ஆண்கள் இந்த இரண்டு தரப்பில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா இது வந்து வெளிலயும் சொல்ல முடியல மனசுக்குள்ளேயே வச்சுக்க முடியல பார்த்தா பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு என்னங்க ராஜா மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை முறை வெளியில தெரியலாமே தவிர அந்த வாழ்க்கையில என்ன உண்மை எது பொய் அப்படிங்கிறது எல்லாம் நமக்கு மட்டுமே தெரியும் அவ்வளவு வலியும் வருத்தும் மனசுக்குள்ள வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க கட்டாயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய போராட்டங்கள் இந்த குரு பகவானது பார்வையின் மூலம் தேரக்கூடிய ஒரு தருணம் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு அது கிடைக்குது இந்த பதினோரு வருஷமா இருந்தப்பட்ட கஷ்டங்கள் பட்ட போராட்டங்கள் எல்லாமே இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு தீர்வு கொடுத்துருவார் ஏன்னா மூன்று முயற்சி ஸ்தானம் தைரிய ஸ்தானம் வெற்றி ஸ்தானம் இந்த வெற்றிக்கு அதிபதியாகிய குரு பகவான் உச்சம் பெற்று நிற்கும் பொழுது மகராசியில பிறந்தவங்க யாராக இருந்தாலும் நீங்க பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்துரும் தொழில் முறையில பலவிதமான போராட்டம் சந்திச்சிட்டீங்க சோ நீங்க சம்பாதிச்சது எல்லாமே கடந்த பத்து வருஷ காலகட்டத்தில் அழிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க குறிப்பா இந்த நாலஞ்சு வருஷம் எல்லாம் நரகத்தோட கொடுமையான சொல்லி சொல்லலாம் சார் உயிர் ஒண்ணு மட்டும் தான் இருக்கு வேற எதுவுமே என்கிட்ட இல்ல மானம் மரியாதை மதிப்பு கௌரவம் அந்தஸ்து பேரு புகழ் பணம் காசு சொத்து சுகம் சொந்த பந்தம் நட்பு எல்லாமே என்னை விட்டுட்டு விலகி போயிட்டாங்க ஒரு தனி மரமாக நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் பாக்குறதுக்கு குடும்பத்தோடு தான் இருக்கிறோம் இன்றைக்கும் கூட்டமாக தான் போறோம் உத்தியோகம் நல்ல உத்தியோகம்தான் ஆனால் மனதளவில் தனிமையாக்கப்பட்டவர்கள் மகர் ராசி நண்பர்கள் இதை வெளியே சொல்லவும் முடியல உள்ள வச்சுக்கவும் முடியலங்கிற ஒரு போராட்டம் இன்னைக்கு வரையும் உங்க வாழ்க்கையில நரகமா உங்களை பாதிச்சுட்டு இருக்கு ஸோ இந்த வழிகளுக்கு என்ன ஒரு பலன் அப்படின்னா சாதிக்கணும் ஜெயிக்கணும் முன்னேறணும் வாழ்ந்து காமிக்கணும் இந்த இது ஒவ்வொரு நிமிஷமும் உங்க மைண்டுக்குள்ளே போயிட்டே இருக்குது ஆனா வாய்ப்பு மட்டும்தான் கிடைக்கல இந்த வாய்ப்பு எப்ப கிடைக்கும் காலம் கண்டிப்பா கொடுக்கும் சோ இந்த காலம் தான் இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி இது நான் மனதார சொல்றேன் நூறு சதவீதம் இந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள சார் நான் சாதிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு சார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான செய்தியை கண்டிப்பா எங்கிட்ட நீங்க சொல்லுவீங்க ஒரு சின்ன ஒரு வாய்ப்பாவது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஒரு பல நாள் போராட்டத்துக்கான ஒரு முடிவு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் ஏன்னா மகரத்துக்கு வரையும் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா அது பெரிய லெவல்ல உங்களுக்கு வெற்றியை உருவாக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குது ஆனால் அதுக்கான வாய்ப்பு அமையல கண்டிப்பாக இந்த நேரத்தில் இந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதன் மூலம் வாய்ப்புகள் அமையும் முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதன் மூலம் அதுக்கான முயற்சியை நீங்கள் எடுப்பீங்க நம்ம முயற்சி எடுத்தாதாங்க எதுவுமே நமக்கு அமையும் அழுகிற குழந்தை தான் பால் குடிக்கும் சொல்றோம் இல்லையா அப்ப நம்ம முயற்சி எடுக்கிறீங்கன்னா நமக்கு எதுவுமே நடக்காது ஆண்டவனாக இருந்தாலும் கூட காட்டிதான் விடுவாரே தவிர ஊட்டி விட மாட்டார் இந்த வழியில போ நீ நல்லா இருப்ப வழி காமிப்பார் ஆனா நமக்கு கொண்டு வந்து நமக்கு அருகாமையில் உட்காந்துட்டு இந்த அண்ணம் நீ தின்னு அப்படின்னு சொல்லி நமக்கு ஊட்ட மாட்டார் அப்போ நீங்க இந்த நேரத்துல முயற்சியை பலப்படுத்துங்க நிச்சயம் சாதிப்பீங்க அதை தாண்டி சார் நான் முயற்சி எடுக்கிறேன் எனக்கு பணம் இங்க சரியான முறையில் இருக்கணும் இல்லையா சார் நான் ஒரு மண்ணு வாங்கணும்னு முயற்சி எடுத்து நடக்கல ஒரு மனை கட்டணும்னு முயற்சி எடுத்து நடக்கல ஒரு தொழில் முறையை டெவலப் பண்ணணும்னு முயற்சி எடுத்து நடக்கல ஆபரணம் நகை நட்டு வாங்கணும்னு முயற்சி எடுத்து நடக்கல இருந்தது எல்லாம் தான் மிச்சமே தவிர எதுவுமே எனக்கு நடக்கலையே அதுக்கு எல்லாமே பணம் இல்லையா லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்றார் சார் பல நாள் உங்களுக்கு வராத பணம் இந்த நேரத்தில் வரும் திடீர் செல்வம் தொழில் முறையே உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் லாபத்தை உருவாக்கி கொடுக்கும் நல்ல புது புது கான்டக்ட் அதே நேரத்தில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் உங்களுடைய பதவியிலேயே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கொடுக்கும் ஸோ குறிப்பாக பதினொன்றாம் பாவகம் என்பது தன்னுடைய பொருளாதார ஸ்தானம் அப்படிங்கிறதுனால லாபஸ்தானங்கிறதுனால உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும் பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய கூடிய வழி இந்த நாற்பத்தெட்டு நாளில் பிறக்கும் ஸோ அவர் வழி சின்ன ஒரு வாய்ப்பு நமக்கு தெரிஞ்சிட்டா அதையே நமக்கு சரியான முறையில் சாதகமாக பயன்படுத்திக்கூடிய திறமை உங்ககிட்ட கொட்டி கிடக்குது கண்டிப்பாக நீங்க இந்த நேரத்தில் பண தேவைகள் பூர்த்தியாகும் மண் மனை பொன் பொருள் வண்டி வாகனம் ஆஸ்தி ஆடம்பரம் சேர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு என்னெல்லாம் பத்து வருஷ காலகட்டத்தில் நீங்க இழந்துட்டு நீங்க நினைச்சிங்களோ இது எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்னில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தருணம் அதையும் தாண்டி பதினொன்றாம் பாவகம் என்பது உயரிய பதவி உயரிய தொழில் உயரிய அந்தஸ்து உயரிய மதிப்பு மரியாதை இதில் பாருங்க மகரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் நூறு சதவீதம் உயர்ந்த உத்தியோகம் கிடைக்க கூடாது என்னை பொறுத்த வரையும் சரி என்ன சார் நீங்களே இப்படி சொல்றீங்க அப்படி நீங்க சங்கடப்பட்டால் கூட சரி ஏன்னா உங்களுக்கு பாருங்க மகரத்துக்கு உயரிய உத்தியோகம் கிடைச்சிருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பா தமக்கு ஒரு தலைவலி இருந்துட்டே இருந்திருக்கும் ஏதோ ஒரு ப்ரெஷர் சார் எனக்கு போஸ்டிங் தான் பெரிய லெவல் போஸ்டிங் ஆனா என்னால் நிம்மதியாக அந்த இடத்துல வேலை செய்ய முடியல பெரிய கம்பெனியில் நான் ஒரு ஓனரா இருக்கிறேன் எனக்கு எதுவுமே இங்கே சரியா இல்லை சரி தலைமை காவலர் ஆய்வாளராக இருக்கிறேன் நான் ஆனா எனக்கு இங்க ப்ரெஷர் முடியவே இல்லை எனக்கு கீழே இருக்கிறவங்களும் சரி எனக்கு மேலே இருக்கிறதும் சரி டென்ஷன் கொடுத்துட்டே இருக்கிறாங்க என்னால ஃப்ரீயா அந்த உத்தியோகத்தை செய்ய முடியல தலைமை மருத்துவரா இருக்கிறோம் ஆனா என்னால அந்த உத்தியோகம் சிறப்பா செய்ய முடியல ஏன்னா மகரத்துல பிறந்தவங்களுக்கு உயரிய பதவிகள் கிடைக்கும் ஆனா அதுல ஒரு சில பிரச்சனைகளும் கூடவே இருக்கும் அந்த பிரச்சனைகள் தான் தன்னுடைய ஒரு நாலேஜில நம்ம தப்பு பண்ணக்கூடாது மற்றவங்கள யார் நம்மளை கைட் பண்ணாலும் நம்ம கரெக்டா இருக்கணும்னு நினைச்சு பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாலும் கூட யாரோ செய்த சூழ்ச்சி யாரோ செய்த சதி தன்னுடைய உத்தியோகத்தை விட்டுட்டு வெளியில் வர சூழ்நிலை அமைஞ்சிடும் இல்லை தன்னுடைய உத்தியோகத்தில் ஒரு கெட்ட பேர் வாங்குற சூழ்நிலை அமைஞ்சிடும் தனக்கு ஒரு மெமோ வர மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிடும் சோ அப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கெட்ட பேர் தனக்கு உத்தியோக ரீதியா வந்த ப்ரெஷரு இல்ல உத்தியோகத்தை தன்னால சமாளிக்க முடியாத சூழ்நிலையை கொடுத்த கிரக அமைப்புகள் இப்போ பதினொன்னாம் பாவகத்தை குரு பகவான் பார்ப்பதன் மூலம் இந்த பிரச்சனையில இருந்து உடச்சி எரிஞ்சு வெளியில வந்துடுவீங்க அது நீங்க என்ன போஸ்டிங்கில் இருந்தாலும் சரி அந்த போஸ்டிங்கில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இந்த நாற்பத்தெட்டு நாளில் நீங்கள் கிராஸ் ஆகி வெளியில வருவீங்க சார் பத்து வருஷமா இருந்த தலைவலி சார் இப்ப அது எங்க போச்சுனே தெரியல எனக்கு அந்த பிரச்சனையை போய் விட்டுட்டு என்னை விட்டுட்டு விலகிடுச்சு அந்த பிரச்சனைக்குரிய நபர்கள் ஒதுக்கி போயிட்டாங்க அப்படிங்கிற சூழ்நிலை இந்த நாற்பத்தெட்டு நாளில் உங்களுக்கு அமையும் அதனால ஆண்டவ புண்ணியத்துல உங்களுக்கு உயர்ந்த பதவிகள் கிடைச்சி அந்த பதவியின் மூலம் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு அதை தாண்டி வெளிநாட்டுல போய் இருக்கிறங்க அந்நிய தேசம் போறது என்பது மிகப்பெரிய கனவு அப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே நிறைய பேருக்கு இல்லை இந்த கோவிட்டுக்கு அப்புறமெல்லாம் ஃபாரின் போகிறதுங்கிறது கொம்பு தேன் மாதிரி நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்க ஆனால் அப்படியாது போக முடியல போராடுனாவே பயமா இருக்குதுங்கிற சூழ்நிலை ஸோ அப்படி இருந்தும் கூட நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைச்சி வெளிநாடு போய் அங்கே ஒரு உத்தியோகத்தில் உட்காந்து சிரமப்பட்டு போராடி ஒரு ஸ்தானத்தை தக்க வச்சுக்கிட்டா அது இன்னைக்கு நெருக்கடிக்கு மேலே நெருக்கடியாக இருக்குது பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக போயிட்டு இருக்குது குழப்பங்களுக்கு மேலே குழப்பமாக போயிட்டு இருக்கு தீர்வே கிடைக்காதாங்கிற மாதிரி இருக்குது சார் பிறந்த பூமியில தான் கஷ்டப்படும் சொல்லிட்டு இங்க வந்து இங்க அதை விட ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குதுங்கிற ஒரு போராட்டம் கட்டாயம் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும் உங்களுடைய வாழ்வியல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் கலர் தாண்டி போனவங்களையும் ஒரு தரமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம் பனிரெண்டாம் பாவகாதிபதி அவர் ஏழாம் பாவகத்தில் உச்சம் பெற்று பதினொன்றாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கை முறையில மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சு உங்களுக்கு ஒரு அடுத்த கட்ட நகர்வு கிடைக்கும் ஸோ அதே போல குரு பகவான் உச்சம் பெற்று நூத்தி எண்பது டிகிரியில உங்க ராசியை பார்ப்பதன் மூலமா மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் அழகா சரி பண்ணி வெளியில வந்துடுவீங்க மகர் ராசி நண்பர்களே வாழ்க்கையில் இருந்த திருமண தடை குடும்பத்தடை கணவன் மனைவி பிரச்சனை தன்மேல் சுமத்தப்பட்ட வழக்கு பூமி வாங்கக்கூடிய தடை மண் மனை அமைக்கக்கூடிய ஒரு தடை தொழில் முயற்சியில் இருந்த தடை அரசியல் துறையில் இருந்த ஒரு தடங்கல்கள் அரசாங்க பதவியில் இருந்த ஒரு சில நெருக்கடிகள் ஸோ கிட்டத்தட்ட குடும்ப ரீதியாக இருந்த ஒரு சில பிரச்சனைகள் உறவுகள் ரீதியாக வந்த ஏமாற்றங்கள் பொருளாதார ரீதியாக வந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் சரி பண்ணி வரக்கூடிய ஒரு காலம் இந்த நாற்பத்தெட்டு நாள் இந்த தருணத்தில் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா ஜாதக ரீதியாக ஆறு எட்டு பன்னெண்டு திசாகள் நடக்காமல் மாரகாதிபதி பாதகாதிபதி என்ற திசாக்கள் நடக்காமல் சுபதிசையாக இருந்து இந்த குரு பகவானும் ஜாதகத்தில் கெடாமல் இருந்து விட்டால் உங்களுடைய வளர்ச்சி இந்த நாற்பத்தெட்டு நாள் ஆரம்பம் அதிலிருந்து படிப்படியாக படிப்படியாக உங்களுக்கான முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளாக உங்களுக்கு வந்து பெரும்பாலும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்த்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமைப்பாக இருக்கும் ஆக இந்த தருணத்தில் உங்கள் ஜாதகம் சாதகமாக இருக்குதான்னு துல்லியமா பார்த்துக்குவாங்க அப்படி துல்லியமா பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க உங்களுடைய அப்பாயின்மெண்ட் பதிவு பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமா அனுப்புங்க உங்களுக்கான பலன்களை இன்னும் துல்லியமா தெரிஞ்சு அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம எப்ப பயணம் பண்ணணும் எப்படி ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்கணும் எதை சார்ந்து எடுக்கணும் எதை சார்ந்து முதலீடு பண்ணணும் அப்படிங்கறத நீங்க துல்லியமா தெரிஞ்சு நீங்க உங்க வாழ்க்கையை நகர்த்துங்க நூறு சதவீதம் நீங்க வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க காலச்சக்கரத்தில் பத்தாம் ராசிக்கான வரக்கூடிய மகர ராசி நண்பர்களே மனதார கூட ஒருத்தருக்கு துரோகம் நினைக்கல இனியும் நினைக்க மாட்டீங்க கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில உங்க எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி வளர்ச்சி கிடைக்கும் வாழ்க்கை உயர்வு பெறும் மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி நன்றி வணக்கம்